மீனராசி காலபுருஷனுக்கு 12, காலபுருஷனுக்கு அயன சயனம். அது மட்டும் இல்லைங்க ஐயா, எண்ணற்ற பல கஷ்டங்களுக்கு தாயா இருக்கிறோம், கவலையே படாதீங்க. மீன ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி கண்டிப்பாக 29/3 வரக்கூடிய சனி பெயர்ச்சி உங்களுக்கு கண்டிப்பாக அந்த கும்பத்தை விட கண்டிப்பாக ஒரு 10% இல்லை, ஒரு 5% குறையும். ஏன்னா இவருக்கும் அவருக்கும் சமக்கிரகம். உங்கள் தசாபுத்தி மட்டும் பார்த்துக்கோங்க. மீன ராசிக்கு உங்கள் தசாபுத்தி மட்டும் பார்த்துக்கோங்க. அதில் குறிப்பாக உத்திரட்டாதி நட்சத்திரம் பயப்பட வேண்டியது இல்லை. நல்லா கவனிங்க, மீன ராசியில உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்காரவங்க பயப்பட வேண்டியது இல்லை. ரேவதி நட்சத்திரத்துக்காரவங்களும் கூட கொஞ்சம் சௌக்கியமாக இருக்கலாம். அதுக்கடுத்து யார் இருக்கிறா? பூரட்டாதி குரு. அப்போ குரு அவரும் சனீஸ்வரனுக்கு நட்பு கிரகம். அப்போ நான் என்ன சொல்ல வர்றேன், மீனராசி நேயர்களுக்கு சனீஸ்வரனும் சந்திரனும் சம்பந்தப்பட்ட தசாபத்தி வராமல், சனீஸ்வரனும் சந்திரனும் சம்பந்தப்பட்ட தசாபத்தி வராமல் மட்டும் இருந்தால், அதுலேயும் குறிப்பாக ராசிநாதன் குரு உங்களுடைய ராசிக்கு 4க்கும் 7க்குரிய புதன் புத்தி வராமல் இருக்கணும். உங்கள் ராசிக்கு 4க்கும் 7க்குரிய புதன் புத்தி வராமல் இருக்கணும். அப்போ புதன் திசையில் குரு புத்தி, இல்லைன்னா குரு திசையில் புதன் புத்தி, அவ்வளோதான். இந்த ரெண்டு வராமல் இருந்ததுன்னா நீங்கள் தான் 7.5 பற்றி நீங்கள் கவலையே பட வேண்டாம். 5 வருஷம் 2.5 வருஷம் முடிச்சிட்டிங்க, 2.5 2.5 பிரிக்கிறீங்க, 2.5 வருஷத்தை முடிச்சிட்டிங்க, இன்னும் 2.5 5 வருஷம் இப்போ ஜென்மத்துக்கு வர்றாரு. அப்போ 33லேருந்து விஸ்வாவசு வருஷத்துல வர்றாரு. ஆனால் வரும்போது நிச்சயமாக அவர் வீட்டில் இருந்த கஷ்டத்தை விட மீனத்துக்கு 7.5 சனி கம்மிங்க. ஏன்னா ஒரு நட்சத்திரம்தான் உயிர், ஒரு நட்சத்திரம்தான் உணர்வு, ஒரு நட்சத்திரம்தான் உயர்வு, ஒரு நட்சத்திரம்தான் பேசும். இப்போ கோயிலுக்கு போகிறோம், என்ன கேட்குறாங்க? பேரை கேட்குறாங்க. ஜென்ம நட்சத்திரம். நீ என்ன ஜென்மம் ஐயா, நீ என்ன பிறப்பையா, எதுக்கு? ஒவ்வொரு அங்குலமாக, ஒவ்வொரு அங்குலமாக, அணுக்களாக நம்ம முன்னோர்கள் நம்ம எச்சரிக்கை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நம்ம மறந்துடுறோம், நம்ம அதை மறந்துடுறோம், நம்ம அந்த எச்சரிக்கையை மறந்துடுறோம், அவ்வளவுதான். அதனால மீனராசி நேயர்களுக்கு இந்த 29/3 சனீஸ்வருடைய பெயர்ச்சி, ராஜகிரகத்துடைய பெயர்ச்சி. இன்னொன்று, உங்களுக்கு சனீஸ்வரர் உங்கள் வீட்டுக்கு வர்றாரு. ஆனால் உங்கள் வீட்டுக்கு ஒரு மகத்தான சக்தியை கொடுக்கறது யார் தெரியுமா?
ராகு கேது பயிற்சி. ராகு கேது பயிற்சி உங்க ராசிக்கு 12ல வர்றாருங்க. அப்ப எப்படி இருக்கும் உங்களுக்கு? மிக அற்புதமாக இருக்கும். போதுமா? இதை விட மீன ராசிக்கு இன்னும் என்ன சிறப்பு வேணும்னு கீழ்கண்ட நம்பருக்கு நீங்க அடிங்க. என்ன சந்தேகம்னாலும் அடிங்க. வாழ்த்துக்கள். மறக்காதீங்க, காகத்தை மறக்காதீங்க. Disability student, disability womens, disability அவங்க கண் தெரியாத, காது கேட்காதவங்க, யார் யார் நம்மளுடைய இதில் இருக்காங்களோ, வயதானவங்க யார் இருக்காங்களோ அவங்களுக்கு உணவு, உடை, இருப்பிடம், ஒரு நாளைக்கு தங்குறதுக்கு கொடுத்து குளிக்க வைங்க. அவங்களை குளிக்க வச்சு விபூதி பூசுங்க, குளிக்க வச்சு சிலுவை போடுங்க, குளிக்க வச்சு அவங்களுக்கு பைபிள் குரானை படிக்க வைங்க. எந்த ஏழரையும் உங்கள் பக்கத்தில் வராது. எனக்கு சேலஞ்சு பண்ணுறேன். அதுக்காக நீங்கள் போய் ராமகிருஷ்ண பரமஹம்சர்ட்டே நான் உங்களை போகணும்னு சொல்ல, அதுக்காக உங்களுக்கு வெக்காளியம்மன் கோயில்கிட்டே நான் உங்களை போக சொல்ல, அதுக்காக வேளாங்கண்ணிக்கே உங்களை போக சொல்ல. உங்களுக்கு என்ன தெய்வம் பிடிக்குது, உங்களுக்கு என்ன தெய்வம் பிடிக்குது அதை வணங்குங்க, அதை பிரார்த்தனை பண்ணுங்க. Total this called ultimate surrendered. அப்படியே பண்ணிடுங்க. ஏன்னா உங்களுக்கு ராகு ரொம்ப அற்புதமான ராகு பயிற்சி. உங்கள் ராசிக்கு 12க்கு வர்றாருல்ல, ராஜகிரகத்தில் ஒருத்தர் ஹெல்ப் பண்ணுறாருல, அதனால தான் மீனத்துக்கு முக்கியமாக ஒரு தாக்கங்கள் குறையும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. வணங்குவது ஆஞ்சநேயர், பிள்ளையார், நிச்சயமாக கால பைரவர். இதை மறக்காதீங்க, இதை செய்ய கண்டிப்பாக தவறாதீங்க. நிச்சயமாக வாழ்த்துக்கள். பக்திகளில் சேனலுக்கும் என் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமளுக்கும் நன்றி, வணக்கங்கள் உரித்தாக்குக.